லைஃப்பில் என்னை யாருமே புரிஞ்சுக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க ஒரு நிமிஷம் வந்து யோசிச்சு பாருங்கள். நம்மளை ஃபஸ்ட்டு நம்ம வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்னு. நாம் ஒரு முடிவெடுப்போம். அது பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் வந்து கழித்து நாம் எடுத்த அந்த முடிவே பார்த்திங்கன்னா இதை எடுத்திருக்காமலே வந்து இருந்திருக்கலாமோ, அப்படி இருந்தால் வந்து லைஃப் வந்து நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு வந்து யோசிச்சிருப்போம். இந்த வார்த்தையெல்லாம் நம்ம அன்னைக்கு வந்து விடாமல் இருந்திருந்தா நம்ம லைஃப் வந்து மாறி இருக்குமோ ஒரு வேளை அப்படின்னு கூட சில டைம் வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். இப்படி நம்மளே வந்து நம்மளை புரிஞ்சுக்காதப்போ நம்மளை வந்து யார் புரிஞ்சுக்கிட்டா என்ன, யார் புரிஞ்சுக்கலன்னா என்ன, யார் வந்து தப்பாக நம்மளை புரிஞ்சுக்கிட்டா என்ன, யார் நம்மளை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டா என்ன. இது நம்ம லைஃப், நம்மளுக்காக மட்டும்தான் வந்து நம்ம வாழணும். நம்ம லைஃப்பில் எல்லா பாடத்தையும் வந்து கற்றுக் கொடுக்குறது நம்ம வாழ்க்கை மட்டும் கிடையாது. நம்ம லைஃப்பில் நம்ம கூட இருந்து நல்லது கெட்டதை எல்லாத்துலேயும் நம்ம கூட இருந்து நம்மளுக்கு துரோகம் பண்ணுன மனுஷங்க பார்த்திங்கன்னா சொல்லி தந்த பாடம் தான். அதுதான் நம்ம லைஃப்பில் ஒரு பாடத்தை வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம். உறவும் சரி நட்பும் சரி நம்ம கூட வந்து லைஃப்பில் கடைசி வரைக்கும் வந்து வரமாட்டாங்க. என்னைக்காவது நம்மளை விட்டு போக தான் போகிறாங்க. ஸோ எல்லார் மேலேயும் வந்து அதிக பாசத்தை வச்சு கவலைப்படாதீங்க. அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கையில் நம்மளுக்கு நாம் துணையாக இருந்தாலும் அடுத்தவங்க நம்ம சொல்கிற வார்த்தையை வந்து கொஞ்சம் கூட கேட்க மாட்டாங்களா, நமக்காக வந்து ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா, பேசி சிரிக்க மாட்டாங்களா அப்படின்னு வந்து நம்ம மனசு வந்து ஏங்கத்தான் செய்யும். சில டயத்தில் லைஃப்பில் நம்ம 3 கேட்டகரியாக பழகுற பர்சனை வந்து பிரிக்கலாம். ஒன்று காரணத்துக்காக பழகுறவங்க, ஏதாச்சும் காரணம் இருந்தால் மட்டும்தான் வந்து பேசுவாங்க. ஸோ ஒன்று பார்த்திங்கன்னா தேவைன்னா பழகுவாங்க, தேவை இல்லைன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேட்டகரி. அடுத்து பார்த்திங்கன்னா கூடவே இருந்து கை கொடுக்குறவங்க. இந்த மூணாவது கேட்டகரியில் இருக்கவங்க கூட நம்ம லைஃப்பில் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் வந்து அதிக கான்ஃபிடென்ட் வந்து கிடைக்கும். இவங்க கிட்ட இருந்து நல்ல முடிவுகளை எடுக்கிறதுக்கும் நல்ல அனுபவத்தை வந்து இவங்க கிட்ட இருந்து வந்து கற்றுக்கலாம். ஆனால் அந்த அனுபவம் எதுலேருந்து வரும்னா, நாம் தவறாக முடிவு எடுப்போம் பார்த்தீங்களா, அதுலேருந்து மட்டும்தான் வந்து அந்த அனுபவம் வந்து கிடைக்கும். அதனால் அனுபவித்து நம்மக்கிட்ட ஒரு சில பேர் அட்வைஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை ஏற்றுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த மாதிரி ஒரு தவறான பாதைக்கு நீங்கள் போகாமல் இருக்க அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளை குறை சொல்கிறவங்க கிட்ட நம்ம நல்லவங்களாக இருக்கிறத விட நம்மளை நம்புகிறவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். உறவுகளை என்றைக்குமே தேடி போய் பேசுகிறது தப்பு கிடையாது. தேடி வராத உறவுக்கிட்ட நம்ம தேடி தேடி போய் பேசுகிறது தான் தப்பு. உங்களை தேடாதவங்கள நீங்கள் தேடி போய் பேசும்போது அவங்க வந்து உங்களை மதிக்கவே மாட்டாங்க.
உங்களை இன்றைக்கி சாதாரணமாக நினைக்கிற உறவு பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து உங்கள் நிலமையை பார்த்துட்டு, சார் இவங்களே நம்ம வந்து இவ்வளோ சாதாரணமாக நினச்சோம், ஸோ இவங்களால வந்து இவ்வளோ பண்ண முடிஞ்சது, இந்த ஒரு இடத்துல இருக்க முடியுது, ஸோ இந்த அளவுக்கு உங்ககிட்ட டேலண்டாக இருக்குது, இவங்கள போயிட்டு வந்து நம்ம சாதாரணமாக நினச்சோமே அப்படின்னு எடை போடுற அளவுக்கு லைஃப்பில் வந்து நீங்கள் வாழ்ந்து காமிக்கணும். நீங்கள் சொல்கிறத வந்து யாராவது கேட்கலன்னா ஒரு தடவை சொல்லுங்கள், ரெண்டு தடவை சொல்லுங்கள், மூணாவது தடவை சொல்லுங்கள். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து நம்மளுக்கு தேவையே இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட இருந்து விலகி போயிருங்க. ஏன்னா அந்த 3 தடவையும் கேட்காதவங்க 4வது தடவை கண்டிப்பாக வந்து உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. உங்களை ஒருத்தங்க தனிமைப்படுத்துகிறாங்க அப்படின்னா சந்தோஷமாக வந்து ஏற்றுக்கோங்க. லைஃப்பில் வந்து இன்றைக்கி நிறைய சாதித்தவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து தனிமையில் அனுபவித்து அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அனுபவத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டவங்க தான். லைஃப்னால் நல்லது கெட்டது மாறி மாறி தான் வரும். நம்மளை யார் தூக்கி விடுவா, நம்மளை யார் கீழே தள்ளுவா அப்படின்றதே வந்து நாம் தெரியாமல் இருப்போம். அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா லைஃப் வந்து நல்லாயிருக்கும். நம்ம வாழ்க்கை இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லாட்டியும் கண்டிப்பாக வந்து ஒரு நாள் வந்து மாறும். நம்ம லைஃப்பில் வந்து உண்மையாக அக்கறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒருத்தங்க வந்து நம்மளை வந்து கண்ணீர் சிந்த விட மாட்டாங்க. ஸோ உங்களை வந்து கண்ணீர் சிந்த விடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே உண்மையான அக்கறை இல்லைன்னு தான் அர்த்தம். ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா லைஃப்பில் வந்து ஒரு உறவு வந்து ஃபஸ்ட்டு டைம் நம்மக்கிட்ட ஒட்டலை அப்படின்னா லாஸ்ட் வரைக்குமே ஒட்டாது. ஒரு சில உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் வந்து நம்மக்கிட்ட ஒட்டாத மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒட்டுது அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you. லைஃப்பில் என்னை யாருமே புரிஞ்சுக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க ஒரு நிமிஷம்.